மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஜாதகத்துல இவங்களுக்கு வந்து குழந்தை பேரு இதற்கான அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன மாதிரியான கிரகங்களை பார்ப்பீங்க?
பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா ஐந்தாம் பாவகம் அந்த குழந்தையோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கர்ப்பப்பைக்கு இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகமும் அப்படிங்கிறது இங்க தேவை. கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆணுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்ப அந்த ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் எப்படி இருக்குது, மூன்றாம் பாவகம் சொல்லக்கூடிய வீரியத்தன்மை எப்படி இருக்குது, இந்த ரெண்டு நிலை நல்லா இருந்தது அப்படின்னா சரி இவங்களுக்கு இது இருக்குது, அப்ப குழந்தை எப்ப வரும்? ராகு அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா அவங்கள எதிர்பாராமலேயே திருமணமாகி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்தவங்க இருக்கிறாங்க. அடுத்த மாசம்லேயே கரு உருவாகினவங்க அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யறாங்க. சூரியன் அஞ்சுல இருந்தாலுமே குழந்தை பிறந்தவங்க அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த கிரகங்கள் காரணமே கிடையாது. அவங்க ஜாதகத்துல அவங்க லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய கரு அப்படிங்கிறது இந்த ஊர்ல நீங்க இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய மனையில உருவாகக்கூடிய ஒரு தன்மைங்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் ஜாதகம் சொல்லலாமா அப்படின்னா நடந்த ஜாதகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது கிடையாது. ஆனா தத்துப்புத்திர யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அக்ஷய லக்ன பத்ததியில சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த கால அளவுகள் குறிப்பிட்ட மந்த் எல்லாம் கிடையாது. அந்த நட்சத்திர புள்ளிகள் நல்லா இருந்தது, லக்னாதிபதி நல்லா இருந்தாரு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ALP ஜோதிட ஆசிரியர் Uma Venkat மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம். மேம் பொதுவாக வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து திருமணத்துக்காக பார்ப்பாங்க.
வணக்கம்.
அடுத்து குழந்தை பிராப்தம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பார்ப்பாங்க. மேம், சமீபத்துல இந்த நவீன காலத்துல வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா அந்த குழந்தை வரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது ஃபுட் ஹேபிட்ஸா இருந்தாலும் சரி, நம்முடைய லைஃப் ஸ்டைல் மாறினதா இருந்தாலும் சரி, நிறைய காரணங்களால வந்து குழந்தை பேரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒவ்வொருவருக்குமே தள்ளி போயிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல இவங்களுக்கு வந்து குழந்தை பேரு இதற்கான அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன மாதிரியான கிரகங்களை பார்ப்பீங்க?
இப்போ குழந்தை பிறப்பிற்கு முதல்ல வந்து மூன்று விதமாக அப்படிங்கிறது பார்க்கலாம். எல்லாருடைய எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்துல பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா ஐந்தாம் பாவகம் அந்த குழந்தையோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கர்ப்பப்பைக்கு இருக்கும். அந்த கர்ப்பப்பையின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அங்கே தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு நிலையும் நல்லா இருக்குது அப்படின்னா ஜாதகத்துல ஏன் குழந்தை பேரு நடக்கல? அப்ப ஆண் ஜாதகம் கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகமும் குழந்தை பிறப்பிற்கு முக்கிய காரணம். இன்னைக்கு அது தெரியாம பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னா அதை டிவோர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணி, இல்லைன்னா அந்த பொண்ணை மாத்திரமே அங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் நிறைய இன்னல்கள் அப்படிங்கிறது அந்த பெண்கள் ஆளாகிறாங்கன்னா ஆளாகிறாங்க. நம்ம பார்க்க வரவங்கள்ட்ட அப்படி சொல்ல மாட்டோம். இல்ல கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகமும் அப்படிங்கிறது இங்க தேவை. கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆணுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்ப அந்த ஆண் ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் எப்படி இருக்குது, 3ஆம் பாவகம் சொல்லக்கூடிய வீரியத்தன்மை எப்படி இருக்குது, குழந்தைய வந்து கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்குதா அப்படிங்கிறத தான் முதல்ல பார்ப்போம். இந்த ரெண்டு நிலை நல்லா இருந்தது அப்படின்னா சரி இவங்களுக்கு இது இருக்குது, அப்ப குழந்தை எப்ப வரும்? இப்ப சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்தது இருக்குது, 5 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த இடைப்பட்ட கால அளவு ஏன் குழந்தை பிறக்கல? அப்ப அவங்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குது? உதாரணமாக 5ஆம் பாவக கிரகம் நல்லா இருந்ததுன்னா குழந்தை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். 8ஆம் பாவகம் கர்ப்பப்பை பெண்ணுடைய ஜாதகத்துல கர்ப்பப்பை தன்மை சரியா இல்லை அப்படின்னா அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அங்க இருக்காது. ஆண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படின்னா முதல் காரணம் என்ன அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வேலை பழுங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால உடல் சூடு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இப்ப இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஒர்க்னால பாடி வந்து ரொம்ப ஓவர் ஹீட் ஆகுது, அந்த கருவை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை வந்து அது அங்க இல்லை, அதனால என்ன செய்யுங்க, கொஞ்சம் டைம் சேஞ்ச் பண்ணுங்க, நல்ல குளிர்ந்த பதார்த்தங்கள் அப்படிங்கிறது சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இதைத்தான் ஜோதிடத்துல நாங்களும் சொல்றோம். அந்த உடலை, அந்த கரு உருவாகுவதற்கு அந்த உடல் வந்து தற்போது அங்க ஓகேவா இல்லை, அந்த உடல் சூடு வெப்பத்தின் காரணமாக அந்த விந்தணு அப்படிங்கிறது சுரக்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு, இல்லைன்னா குறைபாடு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதே அவங்கள்ட்ட சொல்லுவோம். சரி, வேற ஏதாட்டி ரீசன் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை நிமித்தம் காரணமாக என்ன பண்ணுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள அந்த பயணம் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப தூரமா டிராவல் பண்ணிட்டு வர்றாரு, படுத்து தூங்கிடுவாங்க. இல்லைன்னா அந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும், தூக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்று போல இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய உணவு பழக்க வழக்கங்கள் டோட்டல் சேஞ்சாக இருக்கும். நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க, உடம்பை குறைச்சிட்டு வாங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்க, அது மாதிரி ஹார்மோன் இன்பேலன்ஸ், அந்த கர்ப்பப்பை வந்து சரியான அந்த மாச பீரியட் அப்படிங்கிறது இல்லை, இதெல்லாம் தான் ரீசன். அதே மாதிரி வீடு சரியா இல்லை, ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கும், வீடுங்கிறது நிம்மதி இல்லாத ஒரு தன்மையாக இருக்கும். அவங்களுக்கு அந்த வீட்டில் குழந்தை பிறக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து செட்டில் ஆயிட்டு குழந்தை பெற்றுக்கலாம். இன்றைய பெண்களுடைய நிலை இல்லைன்னா
நிறைய பேர் அந்த விஷயத்தை தான் மேம் சொல்றாங்க. ஏன்னா மேபி கிரகங்களினுடைய துணை இந்த காலத்துல இருந்தாலுமே வந்து இல்ல இப்ப வேணாம், இன்னும் வேலைக்கு போகணும், இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் லைஃப்ல செட்டில் ஆயிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இப்ப இருக்க எல்லார்கிட்டயுமே இருக்கு.
கண்டிப்பாக இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அந்த குழந்தை பிறப்பை இந்த ஆணும் பெண்ணுமே இதை வந்து தாமதப்படுத்துறாங்களான்னா தாமதப்படுத்துறாங்க. அங்க குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு இருக்குமானா வாய்ப்பு இருக்கும். இவங்களா என்ன பண்றாங்க, கொஞ்சம் வீடு வாங்கிக்கலாம், சொத்து வாங்கிக்கலாம், குழந்தைகளுக்காக சேர்த்துக்கலாம் அந்த குழந்தையே அவங்களுக்கு ஒரு அசட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மகா பெரும் பாக்கியம் அப்படிங்கிறது அந்த குழந்தை பாக்கியம். அதையே நிறைய பேர் வந்து தள்ளி போடுறாங்க அப்படிங்கிறது உண்மை. சில காலங்களுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடல் அப்படிங்கிறது அதை ஒத்துழைக்க மறுக்குது, அதை வந்து ஏற்றுக்கொள்ளங்கிறது தடங்குது. நம்ம என்ன சொல்றோம், கிரகங்கள் வந்து தற்போது அந்த குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கறதுக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறதான் இங்க நம்ம சொல்றோம். ஸோ இதெல்லாம் இந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, இந்த நிகழ்வை யார் பாக்குறீங்களோ உங்களுக்குள்ள குழந்தை பிறப்பு ஏன் கிடைக்கல, இதற்கு காரணங்கள் இந்த 5 காரணிகளா அப்படிங்கிறத அதை தேடுங்க. கண்டிப்பாக இருந்ததுன்னா அதற்குண்டானது என்ன செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுண்டு செய்யுங்க. குழந்தை பாக்கியம்ங்கிறது சீக்கிரமாகவே கிடைக்கும்.
கண்டிப்பா. மேம், இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் அவங்க அவங்களோட வாழ்க்கையில சரியான முறையில பின்பற்றி இருந்தாலுமே வந்து அந்த கிரகங்களினுடைய காரணத்தினால வந்து குழந்தை பிறப்பு தாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுதுல, அதுக்கு வந்து எந்தெந்த கிரகங்கள் காரணமா இருக்கு?
இந்த கிரகங்கள்னு தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாது. இப்ப நீங்க சொன்ன போனீங்கன்னா முதல்லயே ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், 5ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா குழந்தை பிறப்பு தாமதம், ராகு இருந்ததுன்னா குழந்தை பிறப்பு தாமதம்னாங்க. ராகு 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா அவங்கள எதிர்பாராமலேயே திருமணமாகி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்தவங்க இருக்கிறாங்க. அடுத்த மாசம்லேயே கரு உருவாகுனவங்க அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யறாங்க. சூரியன் 5ல இருந்தாலுமே குழந்தை பிறந்தவங்க அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த கிரகங்கள் காரணமே கிடையாது. அவங்க ஜாதகத்துல அவங்க லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல பாவகங்கள்ல இருந்ததுன்னா குழந்தை பிறப்புங்கிறது இங்க தடையாகவே அமையாது. சில ஜாதகங்கள்ல இந்த பிரச்சனை தரக்கூடிய பாவங்கள்னு சொல்லலாம். அந்த இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்பு தடையாகத்தான் இருக்கும், தாமதமாகத்தான் இங்க இருக்கும்.
மேம், இப்போ வந்து தாமதத்தை பத்தி சொல்லிட்டீங்க. ஆனா இப்ப சமீபத்துல இருக்க அந்த ஃபுட் ஹேபிட்ஸா இருந்தாலும் சரி, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸா இருந்தாலும் சரி, இதனால நிறைய பேருக்கு வந்து மருத்துவ உதவியை நாடி தான் குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வசப்படுது. அப்ப இதுக்கு வந்து என்ன மாதிரியான ஜாதக காரணங்கள் இருக்கு?
இல்ல, அவங்க ஜாதகம் நல்லா இருக்கு. இப்போ நீங்க கேட்ட கேள்விதான், ஒரு 3 வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல. இப்ப லாஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம், 3 மாசம் 3 வருஷம் ஆகுது குழந்தை பிறக்கல. குழந்தைக்காக நாங்க ட்ரை பண்றோம், எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வந்திருந்து. அதுவும் ஒரு நண்பர் மூலமாகத்தான் வந்தது. அப்போ அவங்கள்ட்ட சொன்னது, உங்க ஜாதகத்தை பார்க்கலாம், 2 பேருடைய ஜாதகம்ங்கிறது தேவைப்படுது, அனுப்பி வைங்க அப்படின்னோம். அனுப்பி வச்சாங்க. ஜாதகம் நல்லா இருக்குது, குழந்தை இயற்கையாகவே உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. இந்த வீடியோ கூட அவங்க பார்க்கலாம், ஓகேங்களா? இங்க நடந்த நிகழ்வை தான் நான் சொல்றேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, டாக்டர்கிட்ட அவங்களுக்கு மனசு கேட்கல. பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு வரலான்னு. உடனே ஃபோன் பண்றாங்க, எங்க வீட்டுல குடும்பத்துல எல்லாரும் ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு வரலாங்கிறாங்க அப்படின்னாங்க. சரி, ஜஸ்ட் ஒரு டிஎன்சி மாத்திரம் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு, அதை மாத்திரம் பண்ணிக்கோங்க, வேற எந்த எதுவுமே போட வேண்டாம், ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணுங்க, இந்த மாதத்திற்கு பிறகு கரு உருவாகும் அப்படிங்கிறது அவங்க ஜாதகப்படி இருக்குது. அது உருவாகக்கூடிய காலத்தை சொல்ல முடியாது, பட் இந்த கால அளவுகள் 6 months wait பண்ணுங்க, அதுக்கப்புறமாட்டி நீங்க மருத்துவம் தேவைப்பட்டதுன்னா போங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம்.
கரெக்டாக 1 மந்த் டிஎன்சி போயிட்டு வந்துட்டு போன வாரம் அவங்க கொடுத்த தகவல், எங்களுக்கு கரு உருவாயிருத்து, ஜாதகத்துல உள்ளபடியே 6 மாசம் வெயிட் பண்ண சொன்னீங்க, போயிட்டு வந்து 2வது மாசத்துலயே எங்களுக்கு குழந்தை உருவாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததியில சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த கால அளவுகள் குறிப்பிட்ட மந்த் எல்லாம் கிடையாது. அந்த நட்சத்திர புள்ளிகள் நல்லா இருந்தது, லக்னாதிபதி நல்லா இருந்தாரு, லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இருந்ததுன்னா அவங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவருக்கு சொன்ன முதல் பரிகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா குறிப்பிட்ட அந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களும் குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் சில கிரகங்கள்ல சந்திக்கும் போது தான் அந்த நிகழ்வுங்கிறது நடக்கும். அந்த இதுக்காக வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிட்டு, இந்த ஒரு மாசம் 10 நாள்ல எப்ப வேணா நடக்கும். கரெக்டா 2வது மாசம் நடந்தது. போன வாரம் அவங்க கொடுத்த தகவல் கரு உருவாயிருச்சு, ரொம்ப நன்றி அப்படிங்கறதான் சொன்னாங்க. இது டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னும் வெயிட் பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட் மந்தே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலான்னு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அணுகுமுறையாக இருந்தது. கரு உருவாயிருச்சு. அப்ப இதை வந்து எப்போதுமே சார் சொல்லுவாங்க, பொதுவுடைமூர்த்தி சார் சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எதையும் பார்க்க வேண்டாம், ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரு கேள்வி வரும், அதுக்கெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ஜாதகம் அந்த அமைப்பு இருந்ததுன்னா பண்ணித்தான் ஆகணும், அதை எதுவுமே குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்றோம்னா, ஏஎல்பியில் இங்கே நார்மலாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குது. அந்த குழந்தை, வரக்கூடிய குழந்தை மருத்துவம் மூலமாகத்தான் பிறக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதைத்தான் அங்கே சொன்னோம். அந்த ஜாதகரும் அதை நம்பி 2 மாசமா வெயிட் பண்ணாங்க. 3வது மாசத்துல கரு உருவாயிடுச்சு.
கண்டிப்பா மேம்.
அதுதான் இங்க ஸ்பெஷல்.
நிறைய பேருக்கு வந்து ஒரு 2 தடவையாவது வந்து அபார்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து வர குழந்தை அப்படிங்கிறது தங்குது. இந்த அபார்ஷனுக்கான காரணமா ஜாதகப்படி நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க?
இந்த அபார்ஷன் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துல குறிகாட்டும். 5ஆம் அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா கருக்கலைப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஒரு ஜாதகருக்கு 8 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை. நான் பார்த்த ஜாதகம் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க அவங்க, வேற ஒரு நண்பர், ஓகேங்களா. அப்போ அவங்க வந்து 8 வருஷமா குழந்தை இல்லை, நமக்கு தெரிந்த நண்பர் கூட. இப்போ கணவனும் மனைவியும் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் அபார்ஷன் நிறைய ஆயின்னு இருக்குது, அந்த கரு வந்து தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அங்க இல்லை, அந்த இடம் வந்து கொஞ்சம் சூடா இருக்குது, அதனால கலைஞ்சு போயிருது அப்படிங்கிறது ஒரு தன்மை. அவங்கள்ட்ட என்ன சொன்னோம்னா, ஒரு 3 மாசம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு வெளியூருக்கு கொஞ்சம் பயணம்ங்கிறது போயிட்டு வாங்க, ஒரு 4 நாள் வெளியூர்ல தங்குற மாதிரி போயிட்டு வாங்க. உங்களுடைய கரு அப்படிங்கிறது இந்த ஊர்ல நீங்க இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய மனையில உருவாகக்கூடிய ஒரு தன்மைங்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் ஜாதகம் சொல்லலாமா அப்படின்னா நடந்த ஜாதகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. தவறாக நினைக்க வேண்டாம். நம்ம ஜாதகத்துல என்ன இருக்குதோ அதைத்தான் இங்க சொல்றோம். அப்ப அந்த கருங்கிறது உள்ள இருக்கிற இடத்துல உருவாகாது, வெளியில போனா தான் உருவாகும் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப கொஞ்சம் வெளியூருக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க சொன்னோம். கரெக்டா அவங்க வெளியூருக்கு போயிட்டு வந்துட்டு 2 மாசத்துல அந்த 1 மந்த்லயே கரு உருவாயிருச்சு. 45 நாள்ல கரு உருவாயிருச்சு, எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும்தான் எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் நம்மள்ட்ட வந்து படித்த நண்பர் கூட, அதனால அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அங்க கண்ணால பாக்குறாங்க, இதை நம்ம சொல்றோம், அவங்க அதை உணர்றாங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா அவங்க குடும்பத்துக்கே ரொம்ப சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க குடும்பத்துல 3 ஜோதிடர்கள் இருக்காங்க. அதை உணரும் போது லைவ்லியா ஒண்ணு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு மாற்றமும் ஒரு நிகழ்வும். கரு எந்த இடத்துல உருவாகும், கரு உருவாகுவதற்கு என்ன ரீசன், நீங்க சொன்னீங்கல்ல ஏன் அபார்ஷன் ஆச்சு, அபார்ஷன் ஆச்சுன்னா இந்த இடத்துல அந்த கருங்கிறது உருவாகுது, அதை தாங்கக்கூடிய சக்திங்கிறது தற்போது இல்லை. அப்ப அந்த 6 மாசம் அவங்க என்ன உணவு எடுத்துட்டாங்க, அதுதான் அவங்களுக்கு பரிகாரமானா கண்டிப்பாக அதுதான் அது பரிகாரம். அதை சொன்னோம், அதை கடைபிடித்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறையே அவங்களுக்கான மிகப்பெரிய பரிகாரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, என்ன மாதிரியான உணவு முறைகளை நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க மேம்?
இங்க உணவு முறைகள் அப்படிங்கிறது ஜோதிடத்தின்படி தான். இப்ப சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கிறத எடுத்துப்பாங்க, உணவே மருந்தாக அப்படிங்கிறத எடுத்துப்பாங்க சிலர். இப்ப அவங்க ஜாதகப்படி நான் பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய எப்ப பாருங்க சாப்பிட்றது வைக்கிறது ஜங்க் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது இவங்க சாப்பிடக்கூடாது. அடைக்கப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறது அவங்க எடுத்துக்க கூடாது. இந்த பேக்கடு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இயற்கையாக நம்ம அப்ப செஞ்சு அப்ப சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் அவங்க எடுத்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். சிலருக்கு வந்து இந்த கத்திரிக்காயை வந்து நிறைய வதக்கி சாப்பிட சொல்லுவோம். அந்த கத்திரிக்காயோட பேர் வந்து என்ன பண்ணீங்கன்னா கருத்தரிக்கும் காய் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அது நிறைய பேருக்கு இருக்காது. நிறைய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவுடனே என்ன பண்ணுறாங்கன்னா கத்திரிக்காயை மாற்றி வைக்கிறாங்க. அந்த கத்திரிக்காய் மிகப்பெரிய மருத்துவம் அப்படிங்கிறது கருவை தரிக்க வைக்கக்கூடிய ஒரு காய் அப்படிங்கிறது தான் கத்திரிக்காய். அதை வதக்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் அவங்களுக்கு கொடுக்கறது. செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த உடல் சூடுங்கிறது தணியறதுக்காக இந்த செவ்வாழை பழம் அப்படிங்கிறது அதிகமாக சாப்பிட சொல்கிறது. அது வந்து இயற்கையிலேயே அந்த விந்து பலத்தையும் அந்த ஆண்மை பலத்தையும் அதிகப்படுத்தக்கூடியது இந்த பழம். இதெல்லாம் அவங்க சாப்பிட்டாங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம பாட்டி சொல்கிற உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை. கீரையை வந்து நல்ல ஒரு பிடி கீரையை போட்டு வெந்நீரில் கொதிக்க வச்சு உப்பு மஞ்சள் பொடி போட்டு சூப்பு வச்சு குடிங்கம்பாங்க, மிளகுத்தூள் போட்டு. அதை செய்தால் கூட அந்த கரு உருவாகுமா அப்படின்னா அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது பலன்படும். அந்த வீரிய குறைபாடு ஆண்களுக்கு இருந்ததுன்னா அது சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு சிலருடைய ஜாதகத்துல அவங்களுக்கான குழந்தை பிராப்தமே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அப்ப இதுக்கு எந்தெந்த கிரகங்களையும் எந்தெந்த பாவகங்களையும் எடுத்துப்பீங்க?
இந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது தான் அந்த குழந்தை பிறப்பிற்கு. கிரகம்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் அமர்ந்த நிலை அப்படிங்கிறது தான். வாய்ப்பே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்லிடுவோம், இந்த வருஷத்துக்கு இந்த கிரகங்கள் வாய்ப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா 45 வயசுல ஒரு ஜாதகம் வரும், குழந்தை பிறப்பு ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கும்.
அப்போ அவங்களுடைய 25 வயசு திருமணம் எப்போ ஆச்சோ அப்பத்துலேருந்து அந்த ஆய்வு அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஏன் நடக்கலை? முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தான் செட்டில் ஆயிட்டு குழந்தை பிறக்கிறது, வேலை நிமித்தமாக 2 பேரும் வேற வேற இடத்துல இருக்கிறது, பயணத்தின் காரணமாக இருக்குது, நோயோட அளவு அப்படிங்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35, 38 வயசுலேயே பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வந்து இந்த மென்சஸ் பீரியட் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சில இதில் இருக்கும் அவங்களுடைய உடல் வாகுப்படி. அப்போ அதுவுமே அங்கே தடையாக இருக்குமானா இது தடையாக இருக்கும். இது அப்படி தனித்தனியாக இத்தனை வருஷங்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே நம்மளால சொல்ல முடியும். அக்ஷய லக்ன பத்ததியில அதை சொல்லியிருக்கோம், அவங்களும் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது கிடையாது. ஆனா தத்துப்புத்திர யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்க்குறதுன்னு பொதுவாக 37, 38 வயசுக்கு மேல ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கேள்வியாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ஒரு 40 வயசுக்குள்ள இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால அளவுகள் வரும்போது அவங்கள்ட்ட முதல்ல சொல்லக்கூடியது, உங்களுக்கு குழந்தைய தத்தெடுக்கணும்னு ஒரு யோகம் இருக்குது, உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தாதான் அந்த கேள்வியை கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஜாதகத்துல அந்த கிரக நிலைகள் வந்தால் மட்டுமே அந்த கேள்விங்கிறது இருக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்கல்ல, கர்மாவுக்கு ஒரு குழந்தை இருக்குது, யாராட்டி ஒரு குழந்தைய தத்து வளர்ப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு கர்மா செய்யணும். அந்த மாதிரி கர்மாவுக்காக ஒரு குழந்தை உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கர்மா செய்யக்கூடிய குழந்தை யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் சம்பந்தப்பட்டால் மட்டும்தான் அந்த கேள்விங்கிறத அவங்க கேட்பாங்க. இல்லைன்னா அந்த கேள்வியை அவங்க முன்வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நிறைய ஜாதகங்கள் நாங்க பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா.
அதையும் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக தத்தெடுத்துக்கலாம்னு. இல்லை எங்களுக்கு அந்த ஒரு கேள்வியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வளர்ப்பு நல்லா இருக்குமா, அந்த குழந்தைகள் எதிர்காலத்துக்கு எங்களுக்கு பயன்படுவாங்களா அப்படிங்கிறது அடுத்த கட்ட கேள்வியாக இருக்கும். ஏன்னா சில குழந்தைகள் வந்து ஒரு வயது ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையை பார்த்து போயிடுவாங்க, இந்த பெற்றோர்களை பார்க்க மாட்டாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு எதிர்கால வாழ்க்கை, இந்த குழந்தை நம்ம கூடவே லைஃப் லாங் இருக்குமா, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கேள்விக்கும் வருவாங்க. அதுவும் அவங்க ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும்.
இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல இவங்களுக்கு குழந்தைக்கான பிராப்தம் யோகம் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஏதாவது பரிகாரத்தின் மூலம் அந்த குழந்தை வரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிடைக்க வைக்க முடியுமா?
இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஜாதகத்துல வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் சொல்றது. இல்லைன்னா பரிகாரம் பண்ணுங்க, அந்த கிடைக்கக்கூடிய காலம் வரும்போது அந்த முதல் 45 நாள்லயே அந்த பாக்கியத்தை கிரகங்கள் கொடுக்குமானா கொடுக்கும். இப்ப ஜாதகம் பாக்குறோம், ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை பாக்கியம்ங்கிறது அவங்க இதுல இருக்குது. வயது 25 வயது அப்படிங்கிறது இருக்குது. 21 வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. 4 வருஷமா குழந்தை பாக்கியம் பத்தி கேள்வியாக இருக்குது. எல்லாரும் பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு ஜாதகம் பாக்குறாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த அமைப்பு அப்படின்னா இந்த பரிகாரத்தை இத்தனை காலங்கள் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாட்டி நீங்க கண்டிப்பா செய்துதான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு பரிகாரம் தான் எல்லாருக்கும் ஒரு திருப்தி. என்னமோ நமக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு கடவுளுக்கு போய் செய்யறோம்னா அந்த கடவுள் வந்து நமக்கு ஒரு மனோ தைரியத்தையும் அந்த ஒரு தன்னம்பிக்கையும் கொடுப்பாரானா கொடுப்பாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அந்த இதுலயே அவங்க வந்து கடந்து போயிடுவாங்க. இன்னைக்கு நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். கடன் இருக்குதுன்னு ஜாதகம் பார்க்க வர்றாங்க, நோய் இருக்குதுன்னு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்களுடைய வாழ்நாள் கால அளவு வரைக்குமே அந்த கடன் இருக்கும். அதை நினைச்சிட்டு அவங்க வருந்தவோ இல்லைன்னா அப்படியே ஒரு இடத்துலயே உட்காந்துறது கிடையாது. அந்த சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து அவங்கள அவங்கள பலப்படுத்திக்கிறாங்க. எப்படி என்னை நான் பலப்படுத்தி கொண்டு தைரியமாக நடக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது தான் அந்த பரிகாரம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பரிகாரம் செய்து என் மனத்தை வந்து நான் ரொம்ப திடப்படுத்திக்கிறேன். கிடைக்கக்கூடிய காலம் வரும்போது அந்த முதல் நாள்லயே அந்த எங்க இதுல தசாபுக்தின்னு ஒண்ணு இருக்கும் அக்ஷய லக்ன பத்ததியில, அந்த 45 நாட்கள்லயே அந்த நிகழ்வு நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அதற்கு நீங்க செஞ்ச அந்த 2 வருஷமா செஞ்ச பரிகாரம் பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்.
மேம், பொதுவா குழந்தை பேர் சார்ந்த நிறைய விஷயங்களுக்கு வந்து ALP ஜோதிடத்தின் மூலமாகவும் ஜென்ரலா வந்து எந்தெந்த விஷயங்களை அவங்க வாழ்க்கையில அவங்க உட்புகுத்திக்கிறதன் மூலமா அவங்களுக்கான அந்த குழந்தை வரம் சாத்தியமாகும் அப்படிங்கிற விஷயத்தையும், செட்டில்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து இந்த குழந்தை வரங்கள்ல வந்து தயவு செஞ்சு காமிச்சிடாதீங்க அப்படின்னு இந்த காலத்துல இருக்க பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அறிவுரையுமே நீங்க சொல்லியிருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா, என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா. அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.